பாவாடை ஜொலி ஜொலிக்க பச்சை இளம் குழந்தை வந்தா மாரியம்மா. அம்மா மாரியம்மா, எங்க மாரியம்மா. அம்மா மாரியம்மா, நம்ம மாரியம்மா. தங்கவள மினுமினுக்க, தங்கவள மினுமினுக்க, தண்டக்காடு ஜொலி ஜொலிக்க, தண்டக்காடு ஜொலி ஜொலிக்க, நல்லா சத்தமா. தங்கவள மினுமினுக்க, தண்டக்காடு ஜொலி ஜொலிக்க, தரணியெல்லாம் கோயில் கொண்டா மாரியம்மா. தரணியெல்லாம் கோயில் கொண்டா மாரியம்மா. அம்மா மாரியம்மா, எங்க மாரியம்மா. அம்மா மாரியம்மா, நம்ம மாரியம்மா. அழகான பகுதியிலே, அழகான பகுதியிலே வாழும் மக்கள் வீட்டினிலே, வாழும் மக்கள் வீட்டினிலே, அழகான பகுதியிலே வாழும் மக்கள் வீட்டினிலே ஓடி விளையாடும் குழந்தை மாரியம்மா. ஓடி விளையாடும் குழந்தை மாரியம்மா. அம்மா மாரியம்மா, எங்க மாரியம்மா. அம்மா மாரியம்மா, நம்ம மாரியம்மா. மஞ்சள் பூசி திலகமிட்டு, மஞ்சள் பூசி திலகமிட்டு, மலராலே மாலையிட்டு, மலராலே மாலையிட்டு, மங்களமா வீற்றிருப்பா மாரியம்மா. மங்களமா வீற்றிருப்பா மாரியம்மா. நல்லா சத்தமா. அம்மா மாரியம்மா, எங்க மாரியம்மா.
அம்மா மாரியம்மா நம்ம மாரியம்மா.
மாரியம்மா நம்ம மாரியம்மா.
கெஞ்சி வரோம் கேட்டு புட்டார்,
கெஞ்சி வரம் கேட்டு புட்டா,
கெஞ்சி வரோம் கேட்டு புட்டார்.
கெஞ்சி வரம் கேட்டு புட்டா.
கொஞ்சம் கூட தயங்கிடாம,
கொஞ்சம் கூட தயங்கிடாம,
கொஞ்சம் கூட தயங்கிடாம,
கொஞ்சம் கூட தயங்கிடாம.
கெஞ்சி வரோம் கேட்டு புட்டார்,
கெஞ்சி வரம் கேட்டு புட்டா.
கொஞ்சம் கூட தயங்கிடாம,
கொஞ்சம் கூட தயங்கிடாம.
நெஞ்சம் குளிர தந்திடுவா மாரியம்மா.
நெஞ்சம் குளிர வந்திடுவா மாரியம்மா.
நம்ம நெஞ்சம் குளிர தந்திடுவா மாரியம்மா.
நெஞ்சம் குளிர வந்திடுவா மாரியம்மா.
அம்மா மாரியம்மா எங்க மாரியம்மா.
மாரியம்மா எங்க மாரியம்மா.
அம்மா மாரியம்மா நம்ம மாரியம்மா.
மாரியம்மா நம்ம மாரியம்மா.
பட்டாட மின்மிடுங்க பாசாட துடிதுடிக்க பச்சையில போதெல்லாம் மாரியம்மா. மாரியம்மா எங்க மாரியம்மா. மாரியம்மா எங்க மாரியம்மா. தங்கான மின்மிடுங்க தங்கக்காரி துடிதுடிக்க மாரியம்மா. மாரியம்மா எங்க மாரியம்மா. மாரியம்மா எங்க மாரியம்மா. அழகான பகுதியிலே வாழும் மக்கள் வீட்டிலே ஓடி விளையாடுவோம் மாரியம்மா. மாரியம்மா எங்க மாரியம்மா. மாரியம்மா நம்ம மாரியம்மா. மஞ்ச பூசிய வாராளே மாலையிட்டு மங்களமா மாரியம்மா. மாரியம்மா எங்க மாரியம்மா. மாரியம்மா எங்க மாரியம்மா. கெஞ்சி வரோம் கேட்டு போட்டா கொஞ்சம் கூட தயங்கிடாம நெஞ்ச கூட மாரியம்மா. மாரியம்மா எங்க மாரியம்மா. மாரியம்மா நம்ம மாரியம்மா. மாரியம்மா எங்க மாரியம்மா. மாரியம்மா நம்ம மாரியம்மா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
விளக்கை செற்றையன் செய்தார் செற்றையன் சிவனை திருவீழிமிழலை வீற்றிருந்த கற்றவன் தன்னை கண்டு கண்டுள்ளம் குளிரையின் கண் குளிர்ந்தனவே. மன்னுக தில்லை வளர்களும் பக்தர்கள் வஞ்சகர் போயகழ பொன்னின் செய் மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அண்ணனடை மடவாளுமை கோன் அடியோர் கருள் புரிந்து பின்னை பிறவி அருக நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. பல்லாண்டு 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 கூறுதுமே. பல்லாண்டு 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 கூறுதுமே. உலகலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலி வேலியன் அழகில் சோதிய நம்பளத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா.
சார் உள்ள வாங்க.
வான்முகில் விழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க.
அப்படியே தாய் குலங்கள்லாம் அப்படியே வெளியில நில்லுங்க. தாய் குலங்கள்லாம் அப்படியே வெளியில நில்லுங்க. கலசம் எடுத்து கொடுப்பா, கோடி சுத்திட்டு வரலாம். வெளியில நில்லுங்க. தாய் குலங்கள்லாம் வெளியில வந்துருங்க. கலசம் எடுத்து கொடுப்பேன், வந்து வாங்கிக்கலாம். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது என்ற நவகிரகங்களின் தோஷங்கள் நீங்கி நவகிரகங்களுடைய அருள் கிடைப்பதற்காகவும் ஜாதக ரீதிப்படி இந்த ஜென்மத்திலோ போன ஜென்மத்திலோ நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ செய்த தோஷங்கள் பாவங்கள் நிவர்த்தியாகி நன்மைகள் பெருகவும் ஈஸ்வரன், பிரம்மா, விஷ்ணு ஆகிய மும்மூர்த்திகளுடைய திருவருள் கிடைப்பதற்காகவும் எங்களுடைய மனதிலே மகிழ்ச்சி நிறைவு பெறுவதற்காகவும் உத்தியோகம், விவசாயம், வியாபாரம், தொழில் முதலியவற்றில் கோடி கோடியாக நல்ல லாபங்கள் கிடைப்பதற்காகவும் ஆயுள் ஆரோக்கியம் அதிகமாவதற்காகவும் பரமேஸ்வரனுடைய அருளுக்காகவும் மாரியம்மனுடைய அருளுக்காகவும் இப்பொழுது நடைபெறுகின்ற கும்பாபிஷேகத்தில் தெரிந்தோ தெரியாமலோ இருக்கின்ற நட்சத்திர தோஷம், கிரக தோஷம், வார தோஷம் மற்றும் அனைத்து தோஷங்களும் விலகி கும்பரூபமாக ஆலயத்தை வலம் வந்து கோபுர கலசத்தில்
பயில் வழி வளமுறை இறையே நன்கடம்பனை பெற்றவள் பங்கினில் தென் கடம்பை திருக்கர கோவிலான் தன் கடின் அடி ஏழையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. தோடுடைய செவியன் விட ஏறி ஓர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளோ கவர் கல்வன் ஏடுடைய மலரான் உனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. பால் நினைந்தோட்டம் தாயனும் சால பரிந்தினி பாவியனுடைய பூமினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உவப்பில்லா ஆனந்தமாய தேனினை சொரிந்தே புறம் புறம் தெரிந்த செல்வமே சிவபெருமானே. யான் உனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கு எழுந்தருளுவதினியே. கற்றவர் விளங்கும் கற்றவர் கனியை கரையில்லா கருணை மா கடலை மற்றவர் அறியா மாணிக்க மலையை.